தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு அக்கா காளியம்மாள் அவர்கள் அவங்களுடைய கீச்சக பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்று இட்டிருக்காங்க. அதனுடைய கமெண்ட் செக்ஷனில் அதிக தம்பிகள் வந்து மீண்டும் நாம் தமிழ் கட்சியில் அக்கா இணைய வேண்டும், அக்கா ஏன் கட்சியை விட்டு விலகினீர்கள் அப்படிங்கிற மாதிரியான மீண்டும் மீண்டுமே கேள்வி எழுப்பி வந்துட்டு இருந்தாங்க. பல நபர்கள் வருத்தமாக கூட வந்து அது பதிவுமே செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது கவனிக்க முடிந்ததுங்க. ஸோ என்ன பதிவு அப்படிங்கிறத பார்ப்பதற்கு முன்பு அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் பார்த்துட்டோம் அப்படின்னா ஐயா பாரதி ராஜா அவர்களுடைய மகனாக இருக்கிற ஐயா மனோஜ் அவர்கள் வந்து இன்றைய தினம் இறந்து விட்டார் அப்படிங்கிற செய்தி அறிந்த உடனே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நேரில் சென்று போய் பார்த்துடுறாரு. ஸோ இந்த செய்தியுமே அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து வைரலாக போயிட்டு இருக்குது. மற்ற முக்கிய நடிகர்கள், மற்ற முக்கிய பிரபலங்கள் அனைவருமே வந்து அந்த துயரமான அந்த நிகழ்வுல கலந்துமே கொள்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆரம்ப காலம் தொட்டு நான் சீமானவர்கள் கட்சி தொடங்கி அந்த காலங்கள் தொட்டே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நான் சீமானவர்களுக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்தவர்கள் வந்து ஐயா பாரதிராஜா அவர்கள் நம்ம சொல்லலாம். அதற்கு முன்பு காலங்களிலிருந்தே வந்து பாஞ்சாலங்குறிச்சி போன்ற படங்களை நான் சீமானவர்கள் இயக்குவதற்கு முன்பு காலகட்டங்களிலிருந்து நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா தம்பி போன்ற படங்கள் எடுப்பதற்கு முன்பு காலகட்டங்களிலிருந்தே ஐயா பாரதிராஜா அவர்கள் கூட வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு துணை இயக்குநராக கூட வந்து தொடர்ச்சியாக பயணித்து வந்த நபர் தான் நான் சீமான் அவர்கள். இன்று நான் சீமான் அவர்களுக்கு ஆரம்ப காலங்கள் முதலே வந்து இயக்குநராக இருந்த பொழுதாக இருக்கட்டும், நடிகராக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பரிணமித்த பிறகாக இருக்கட்டும், அதற்கு பிறகு தற்பொழுது உள்ள அரசியல் களங்களாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்தலின் போதுமே அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருந்த நபர் தான் ஐயா பாரதிராஜா அவர்கள் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடிந்தது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட வந்து ஐயா பாரதிராஜா அவர்களுடைய பிரசன்ஸ் நம்ம கவனிச்சிருக்க முடியும். அந்த அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்களும் ஐயா பாரதிராஜா அவர்களும் வந்து பின்னி பிணைந்தவர்களாக தான் இருந்தார்கள். அப்பா என்று தான் வந்து ஐயா பாரதிராஜா அவர்களையும் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக அழைப்பார். நீங்களுமே அதை கவனிச்சிருக்க கூடும். அந்த அளவுக்கு வந்து நெருங்கி இருந்த நபர்கள் அப்படி தன் சகோதரன் இறந்ததாக தான் வந்து அண்ணன் சீமான் அவர்களுமே கருதி அந்த இடத்துல ரொம்பவே வந்து மனவேதனையில் இருந்தார் அப்படின்னு நம்ம கவனிக்க முடிந்தது. ஸோ இந்த நிகழ்வுகள் முடிந்து சில மணி நேரத்திலே அக்கா காளியம்மாள் அவர்களுமே வந்து உடனடியாக பதிவுகள் அப்படின்னு எழுதுறாங்க. என் மதிப்பிற்குரிய அப்பா பாரதிராஜா அவர்களின் அன்பு மகன் சகோதரர் மனோஜ் அவர்களின் இறப்பு செய்தி அறிந்து மிகவும் அதிர்ச்சிக்குள்ளானேன். அப்பா மற்றும் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த ஆறுதல்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவரின் ஆன்மா அமைதியடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அக்கா காளியம்மாள் அவர்கள் என்னதான் கட்சியை விட்டு விலகினாலுமே வந்து நாம் தமிழ் தம்பிகளோடோ இல்லை மற்ற நபர்களோடோ இருக்கின்ற அந்த உறவு அப்படிங்கிறது வந்து இன்னுமே வந்து நீடிக்க விரும்பிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நன்கு உணர முடிந்தது அப்படிங்கிறது இந்த பதிவு கூட நமக்கு வந்து வெளிப்படையாக நமக்கு காமிக்குதுங்க. ஸோ இது வரவேற்கத்தக்க நல்ல விடயம் தான். அந்த கமெண்ட் செக்ஷனில் கூட வந்து தம்பிகள் அதிக நபர்கள் கேட்ட ஒரு கேள்விகளாக அக்கா காளியம்மாள் அவர்கள் மீண்டும் கட்சிக்குள்ளே இணைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் ஏன் கட்சி விட்டு விலகினார்கள் அப்படிங்கிற மாதிரியும் பல வருத்த பதிவுகள் அதிகமாக நம்ம காண முடிந்தது. இனி வரும் காலங்களில் இதற்கான பதிலாவது அக்கா காளியம்மாள் அவர்கள் கொடுப்பார்களா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போமே. கீச்சக பக்கத்துலேயாவது கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி கூட அதிக நபர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ இனி வரும் காலங்களில் வந்து நமக்கான பதிலாக அமையும். இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.